Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை நான் வந்து அன்னபூர்ணி அம்மனுக்கு பூஜை பண்ணியிருந்தேன். அதை உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்னபூர்ணி அம்மன் பூஜை பண்ணுறதுக்கு முதல் நாளே பார்த்தீங்க அப்படின்னா பித்தளை பாத்திரம், நம்ம பூஜை பாத்திரம் எல்லாம் விளக்கிட்டு வீடெல்லாம் நல்லா வந்து க்ளீன் பண்ணிடணும். அதே மாதிரி கிச்சன், நம்ம கிச்சனில் தான் நான் வந்து பூஜை பண்ண போகிறேன். நீங்கள் கிச்சன்லேயும் பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பூஜை அறையிலையும் செய்யலாம் இந்த பூஜையை. மஞ்சள் குங்குமம்லாம் இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் பொட்டு வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சேனலில் பெண்களுக்கு தேவையான பூஜை அறை குறிப்புகளில் நான் போட்டிருக்கிறேன். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரத்தில் நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். குலதெய்வ விளக்கு ஏற்றுறதுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். குலதெய்வ விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருக்கிறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 11 வாரம் நம்ம ஏற்றணும். இது மூணாவது வாரத்துக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து கிச்சனில் தான் அன்னபூர்ணி அம்மன் பூஜை செய்ய போகிறேன். அதனால் கிச்சனில் வந்து நான் வந்து மாக்கோலெல்லாம் போட்டிருக்கிறேன். அடுப்புக்கெல்லாம் நீங்கள் பூஜை அறையிலேயே நீங்கள் வந்து பூஜை பண்ணாலும் அடுப்பை நல்லா தொடச்சிட்டு அழகாக கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் பூலாம் வச்சு அங்கேயும் நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றணும். நெய்வேத்தியத்துக்கு பால் பாயசம் ரெடி பண்ணியிருந்தேன். நீங்கள் வந்து சிம்பிளாக கூட ரெடி பண்ணிக்கலாம். பால் பாயசம் செய்யலாம், கேசரி செய்யலாம், சக்கரை பொங்கல் செய்யலாம். கற்கண்டு சாதம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது, செய்யலாம். இப்போ வந்து குலதெய்வ விளக்கு வந்து ஏற்றிருக்கிறேன். இந்த வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கிச்சனில் வந்து அன்னபூர்ணி அம்மன் பூஜை செய்கிறதுக்கு அன்னபூர்ணி அம்மனோட சிலையை நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். சிலை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃபோட்டோவாவது வச்சுருப்பீங்க. அந்த ஃபோட்டோவை நல்லா தொடச்சிட்டு நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சு புதுசாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூ வச்சு நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். அன்னபூர்ணி சிலை வந்து எல்லார் வீட்லேயுமே வைக்கணும், எல்லாருமே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லாதவங்க கண்டிப்பாக ஃபோட்டோவாவது வச்சுக்கோங்க. அன்னபூர்ணி அம்மனுக்கு நான் வந்து அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மறுநாள் ஆடி 18ஆம் பேர் அன்னைக்கு பாக்கி எல்லா சாமிக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் அன்னைக்கு வெள்ளிக்கிழமைக்கு பாக்கி சாமிக்கெலாம் நான் அபிஷேகம் செய்யலை, மறுநாள் தான் செஞ்சுருந்தேன். இது அன்னபூர்ணி அம்மனுக்கு பூஜை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நம்ம வந்து செய்யாமல் வந்து பண்ண முடியாது இல்லையா? அதனால் நான் வந்து அன்னபூர்ணி அம்மனுக்கு மட்டும் வந்து ஒரு 5 அபிஷேகம் செஞ்சுட்டு நல்லா வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணிட்டேன். வஸ்திரம் சாத்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம எப்போதும் போட்டிருக்கிற நகையெல்லாம் போட்டுட்டேன். நான் வந்து பச்சரிசியில் நம்ம அமர்த்தலை, நெல்லில் அமர்த்தியிருக்கிறேன். நீங்கள் பச்சரிசியில் அமர்த்தலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துவரம் பருப்பு, ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் காசு, இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து வைக்கணும். சிட்டி காஜலும் சேர்த்து நான் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து 2 சைடும் குத்து விளக்கு ஏற்றிட்டு ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி கேஸ் அடுப்புலையும் ஏற்றி வச்சுருந்தேன், அதை வீடியோ எடுக்கலை.
இப்போ வந்து நம்ம வந்து அன்னபூர்ணி அம்மனுக்கு பூஜை செய்ய போகிறோம். அன்னபூர்ணியோட காயத்ரி மந்திரம் 21 வாட்டி 108 வாட்டின்னு நம்ம சொல்லி பூக்களால் தான் நான் இன்றைக்கி அர்ச்சனை பண்ணியிருக்கிறேன். நீங்கள் குங்குமத்தால் பண்ணலாம், சிட்டி காஜிலால் பண்ணலாம். இது மாதிரி அச்சதை ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். நான் வந்து 21 வாட்டி தான் அந்த அன்றைக்கி வந்து சொல்லியிருந்தேன். அன்னபூர்ணியோட மூல மந்திரம் ஓம் பகவத்கே வித்மகே மாதேஸ்வரியே தீமகே தன்னு அன்னபூர்ணி பிரசோதயாத். உங்களுக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னாலும் அன்னபூர்ணி தாயே போற்றி அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட கண்டிப்பாக அவங்க வந்து மனம் குளிருவாங்க. இது ரொம்ப பெரிய வேலைலாம் கிடையாது. நமக்கு வந்து அன்னம் தரித்திரம் ஏற்படாமல் இருக்கும், நோய் நொடி இல்லாமல் இருக்கவும், நமக்கு அந்த சாப்பாடே பார்த்திங்கன்னா நல்ல பிரசாதமாக மாறி மருந்தாக மாறி உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பூஜையை ஒவ்வொருத்தவங்களும் இந்த ஆடி மாதம்னு இல்லை, உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்கிதோ ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்க கூட நீங்கள் கிச்சனில் இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணலாம். கிச்சன்லேயும் பண்ணலாம், பூஜை அறையிலையும் செய்யலாம். உங்களுக்கு எது வசதியோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆடி மாதம் அம்மனுக்கே உரிய மாதம். அந்த மாதத்தில் கண்டிப்பாக இன்னும் 2 வெள்ளிக்கிழமை 2 செவ்வாய்க்கிழமை இருக்குது, கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் நெய்வேத்தியம் பார்த்திங்க அப்படின்னா சமர்ப்பணம் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளான பூஜை தான். உங்களுக்கு பிரசாதம் செய்ய முடியல அப்படின்னா கூட நீங்கள் கொஞ்சம் பழங்கள் வச்சு கூட இந்த பூஜையை செய்யலாம். எல்லாருக்குமே அன்னபூர்ணி அம்மனோட அருள் கிடைக்கட்டும். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.